அம்மா, மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் வாங்கு, 50 ரூபாய் கேஷ்பேக் கிடைக்கும். ஆமாமா, எல்லாருக்குமே 50 ரூபாய் கேஷ்பேக் கண்டிப்பா கிடைக்கும் அண்ணி.
ஸ்டுடியோ கிரீன் KE Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
ஏமாந்துருக்கீங்களா காசு விஷயத்துல? நீங்க
ஒரு தடவை கோயம்புத்தூர் இறுதியா தியேட்டரில் படம் பாட்டு வரையில பிக் பாக்கெட் அடிச்சுட்டா ஒருத்தர் பின்னாடி கை விட்ட காசை காணோம்.
ஒரு இடத்துல nayanthara அவர்கள் வந்துட்டு உங்களை பற்றி சொல்லியிருந்தாங்க, ஷார்ட்ஸே வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவார், நான் ஒவ்வொன்றுமே கற்றுக்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எப்படி அந்த தனித்துவமாக தெரியுறீங்க நீங்கள்?
nayantharaவே சொல்லிட்டாங்கப்பா. தெலுங்குல இருக்கிற பெரிய ஹீரோ மோகன் பாபு கூட, பிரதர் நீங்கள் ஓவராக இடம் கொடுக்குறீங்க பிரதர், காமெடி ஆர்டிஸ்ட், நம்ம என்ன இருந்தாலும் அந்த ஹீரோங்கிறத மெயின்டைன் பண்ண அப்படின்னாரு. அடுத்த படத்தில் குஷ்பு கொண்டு நான் தான் டூயட் பாட போகிறேன், அவராக பாட போகிறார்.
முன்னாடி இருந்த டேரக்டர்ஸ் உங்களை அணுகிற விதத்துக்கும் இப்போ இருக்க டேரக்டர்ஸ் உங்களை அணுகிற விதத்துக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க நீங்கள்?
இப்போ பிரதீப் கிட்ட ஒர்க் பண்ணுறோம், லவ் டுடே.
ம் ம்
அவர்கிட்ட நம்ம
நீங்கள் கூலியில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு சௌபின் சாகிர் சாருக்கும் உங்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும். நம்ம சொல்லுவோம்ல, ஓ நீ தான் வெளியூர் ஆட்டக்காரனா அப்படின்ற மாதிரியான ஒரு டேர்ம் இருக்கும் சார். நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ ஒரே படத்தில் இருக்கீங்க அப்படிங்கும்போது என்னென்னலாம் சார் பேசிப்பீங்க?
இல்லை, அது அந்த படத்தை பற்றி அதிகமாக பேச முடியாது. பொதுவாக என்னென்னா,
எனக்கு சௌபின் சாகிர் அவர்.
இல்லை என்ன சிக்கல்னா,
வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
Okay sir. Sir, இப்போது ஒவ்வொரு படமும் சரி, எந்த ஒரு வேலை செஞ்சாலும் சரி, ஏதோ ஒரு விஷயம் டேக் அவே அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டேன், இந்த ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன் அப்படின்ற. ஜீப்ரா முடிச்சு வரும்போது இந்த ஒரு விஷயம் டேக் அவேவாக இருந்தது அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
அதாவது இனிமேல் புதுசாக என்ன இருக்குது அப்படின்னு ஒரு ரொம்ப நாளாக ஒரு ஃபீல்டு இருக்கையில் ஒரு சலிப்பு இருக்குமில்ல, அது இல்லாமல் இன்னும் கூட ஏதாச்சும் புதுசாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த படத்தில் கற்றுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வச்சுருந்தாரு, ரொம்ப எக்ஸ்ட்ரானரி விஷயம். அழுதுகிட்டே ஒருத்தர் ஃபைட் பண்ணுவானா, இதில் வந்து இதில் ஒரு ரவுடி, ஒரு ப்ளஸ் அண்டர் கிரவுண்டு, ஒரு ஷேர் மார்க்கெட்டில் அதை தான் பண்ணுற ஒருத்தன். ஸோ ஒரு ஃபைட்டு வந்து ஒருத்தனை அடித்தோன்னே அழ ஆரம்பிச்சிருவேன். கூட இருக்கிறவன், ஐயோ என்னாச்சு, ஏன் அழுகுது, இது ஆனந்த கண்ணீர்ரா, இப்படி ரவுடித்தனம் பண்ணி எத்தனை வருஷம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன் வச்சுருப்பார். அப்போ தான் நான் நினச்சேன், நம்ம தீர்ந்து போச்சுன்னு ஒரு விஷயமே லைஃப்பில் இல்லை, புதுசாக ஏதாச்சும் வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது வந்து அதில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது மாதிரி எல்லா லாங்குவேஜும் பேசுவானுங்கிற மாதிரி கேரக்டர் இது.
ஓகே.
உடனே வந்து கூகுளில் போய் தேடி பார்த்து, என்ன சார் பண்ணிட்டு சார், இந்த சீனில் ஜப்பான் பேசிட்டு அப்படி சார், ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் அது எங்கே சார் இல்லை சார் கூகுளில் போட்டால் அது வாய்ஸோடு வரும் சார்னு சொல்லிட்டு அதெல்லாம் அதை ஒன்று பேசணும்.
ஆ
அந்த மாதிரி அதேமாதிரி ஹைடெக் க்ரைம், இந்த படத்தில் இருக்கிற க்ரைம் எல்லாம் வந்து என் வயசுக்கு புரியாது.
ஆ ம்
ஒரு 70 வயசு ஆளுக்கு எப்படி புரியும் இந்த என்னடா கிரைம் அப்படிங்கிறது?
ம்
என்ன இப்போ அதெல்லாம் ரசிக்கிறாங்க.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் என்ன லக்கி பாஸ்கர்லாம் அந்த மாதிரி படம் தானே சொன்னாங்க, பிரமாதமாக இருக்குனாங்க.
ஆமா.
நான் பார்க்கலன்னா பார்த்துருவேன். பட் சொல்கிறாங்க அந்த மாதிரி. இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அதை ஈஸியாக வந்து அவங்க அதோட கனெக்ட் ஆகிட முடியும், ரிலேட் பண்ணிக்க முடியும்.
ம்
ஸோ அந்த மாதிரி படம் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கும் இல்லை. அதனால் ஒரு பெரிய நம்பிக்கையில் இருக்கிறோம்.
ஓகே சார், இப்போ கதை சொல்லும்போது எல்லா கதைகளையுமே ஏதோ ஒரு விஷயம் சொல்லும்போது அது நமக்கு இன்ஃபோவாகவும் இருக்கும், இன்ஃபர்மேஷனாகவும் இருக்கும்.
ஆ
ஓ இப்படிலாம் நடக்குதாப்பா, இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம்ல, ஆச்சரியப்படுவோம்ல. டேரக்டர்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் கேட்டிங்களா? ஓ மணி லாண்டரிங் இப்படிலாம் பண்ணுறாங்களா, இதுதான் நான் பண்ணுறேனா அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் எனக்கு அவர் சொன்னதுக்கப்புறம் தான் இதெல்லாமே எனக்கு தெரியும்.
ஆ
ஓ இப்படியெல்லாம் பண்ண முடியுமா, இவ்வளோ விஷயம் இருக்குதா பேங்கிங்கில் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சது.
ம் ஓகே.
ஆமாம்,
ஏமாந்துருக்கீங்களா காசு விஷயத்துல நீங்க?
காசு விஷயத்தில் எப்போ ஒரு தடவை கோயம்புத்தூர் இருதயா தியேட்டரில் படம் பாட்டு வரையில பிக் பாக்கெட் அடிச்சுட்டேன் ஒருத்தர். பின்னாடி கை விட்ட காசை காணோம்.
ஓகே, அதுதான் இந்த பெரிய லெவலில் இந்த பேங்க் இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை.
ஆஹா இல்லைங்க இல்லைங்க. ஆ
இப்போவுமே இந்த நிறைய வந்துட்டு இப்போ நிறைய காசெல்லாம் வச்சுக்கிறது இல்லை சார். நிறைய பேர் ஜிபே, பேடிஎம் இந்த மாதிரி வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம். ஆ
யூஸ் பண்ணுற அந்த அனுபவம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, எனக்கு இந்த ஜிபே அதெல்லாம் பெருசாக தெரியாதுங்க, தெரியாது எனக்கு.
ம்
ஒரு கார்டு யூஸ் பண்ணுவோம், கிரெடிட் கார்டு, அவ்வளோதான்.
ம் ஓகே
அது ஒன்று தான் கேஷ் இல்லாமல் யூஸ் பண்ண தெரிஞ்ச விஷயம்.
ஓகே சார், இப்போது ஒரு இடத்துல nayanthara அவர்கள் வந்துட்டு உங்களை பற்றி சொல்லியிருந்தாங்க. நான் வந்துட்டு எப்போவுமே ஆச்சரியப்படுற ஒரு நடிகர் அப்படின்னா அது வந்து sathyaraj அவர்கள். அவர் மாதிரி யாருமே நான் பார்த்ததில்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. சீன்ஸை விடுங்க, ஷார்ட்ஸே வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவார், நான் ஒவ்வொன்றுமே கற்றுக்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என்ன சார், எப்படி அந்த தனித்துவமாக தெரியுறீங்க நீங்கள்?
தெரியல எனக்கு. முதல்ல அவங்களுக்கு என்னோட thanks சொல்லிக்கிறேன்.
ஆ
நான் கொஞ்சம் கொஞ்சம் லெங்க்தி டைலாக்கெல்லாம் சும்மா கேட்டுன்னா பேசிடுவேன்.
ஆ
அப்புறம் கேரவனுக்குள்ளேயே கொஞ்சம் ஒரு எப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு செட்டப் பண்ணிட்டு வந்துடுவேன்.
ம்
அதனால் வந்த உடனே வந்து மற்றபடி அரட்டை அடிச்சுட்டு இருந்தாலும் இது உள்ளே அப்படியே இருக்கும் இல்லையா, அது வந்து ரிஹர்சல்லையே ஃபுல்லாக பண்ணிடுவேன்.
ஆ
அதை பார்த்து அவங்க சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அப்புறம் அவங்களோட நடித்தது எல்லாமே நல்ல கேரக்டர், சூப்பரான கேரக்டர். ராஜா ராணி ஆட்டும், கனெக்ட்னு ஒரு படம், அவங்களோட காம்பினேஷன் இல்லை.
ஆமாம்,
அன்னபூர்ணி எல்லாம் பிரமாதமான சீன்ஸ், எனக்கு அவங்களுக்கு இருக்கிற சீன்ஸ் அதை வச்சு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அன்னபூர்ணி. ஓகே ஓகே
இருந்தாலும் இப்போ இருக்கிற இந்த ஜென்ரேஷனில் இருக்கிற ஒரு ஒரு அவங்க ஒரு லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறாங்களே, அவங்கெல்லாம் வந்து என்னை பற்றி இப்படி நல்ல ப்ளஸ் பாயிண்ட் சொல்லல, அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு தெம்பாக இருக்குது.
ம் ஓகே.
nayantharaவே சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னு ஒன்று இருக்குதுல்ல.
<laughs> இல்லை சார், இப்போ நம்ம பாராட்டு வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் யாரும் டக்குன்னு வெளியில சொல்லிடவே மாட்டாங்க.
ம்
இவங்கள்ட்ட இருந்து நான் கத்துக்கிறேன்ற இந்த ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்கல்ல.
ஆ
அந்த அளவுக்கு ஒருத்தவங்களை நீங்க பண்றீங்க, ஒருத்தவங்களை பேச வைக்கிறீங்க உங்களை பத்தி அப்படின்னா நீங்க ஏதோ ஒரு எஃபர்ட்ஸ் போட்டாதான் அது முடியும். அந்த எஃபர்ட்ஸ் என்ன அப்படின்ற அந்த ஒரு ஹோம் ஒர்க் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல சார்.
இல்லை இல்லை, நானும் கற்றுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ
தினம் தினம் வாழ்க்கையில் கற்றுக்கிட்டு, வாழ்க்கைங்கிறது வந்து கற்றுக்கிறது தாங்க வாழ்க்கை.
ம்
சாகிற வரை கற்றுக்கிட்டே தான் இருக்கணும். அது தலைவர் படத்தில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதுந்தான், சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடான்னு ஒரு பாட்டு இருக்கும். உங்கள் வயசுக்கெல்லாம் தெரியாது நினைக்கிறேன். நாளும் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி அப்படிம்பார். ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு லெசன் சொல்லும்.
லைஃப் வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு லெசன் சொல்லும். அதை தான் அந்த பாட்டில் ஒரு நாளும் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி, உன் நரம்போடு தான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி. இப்போ நடித்த படத்து பாட்டு கேட்காதீங்க, தெரியாது.
<laughs>
அவர் படத்து பாட்டு தான் தெரியும்.
ஓகே.
அதனால எவ்ரிடே இல்லை நம்ம கற்றுக்கிட்டு தானே இருக்கணும்.
ம்.
எவ்ரிடே கற்றுக்கிட்டு இருக்கணுங்கிற நினைப்போடையே வாழணும். அப்போ தான் வாழ்க்கையே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம்.
எல்லாம் முடிஞ்சுக்கடா அப்படின்னா எப்படி இருக்கும்?
ம்.
ஆ
எனக்கு வந்துட்டு உங்கள்கிட்ட நிறைய பேர் வந்துட்டு உங்களோட நெகட்டிவ் இது பிடிக்கும்னு சொல்லுவாங்க, நிறைய சீரியஸான ஆக்டிங் பிடிக்கும்னு. எனக்கு வந்து உங்களோட அந்த ஹியூமர் டைமிங் ரொம்ப பிடிக்கும். அதாவது நீங்கள் பேசலைனாலும் ரியாக்ட் பண்ணுவீங்க.
ம்
நிறைய பேர் வந்து அந்த காமெடியன்ஸோடு சேர்ந்து பேசுறதை விட காமெடியன்ஸுக்கு அந்த ஒரு இடம் கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்க ஒன்று பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் அந்த ஒரு பொசிஷனில் நிற்கிறதா இருக்கட்டும், ரியாக்ஷன் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த காம்போ எப்படி ஒர்க் பண்ணிக்குவீங்க நீங்கள் ஒரு பிஃபோர் the shot?
மெயினாக வந்து நாங்கள் ஹீரோவை பண்ணியில் தான் அந்த விஷயங்கள் நிறைய goundamani அண்ணன் கூட வடிவேலு கூட எல்லாம் அது இருந்தது.
ஆ. ம்.
அதுக்கு என்ன காரணம்னா, தெலுங்கில் இருக்கிற பெரிய ஹீரோ மோகன் பாபு கூட ஒரு படம் பாட்டு, பிரதர் நீங்கள் ஓவராக இடம் கொடுக்குறீங்க பிரதர், காமெடி ஆர்டிஸ்ட், நம்ம என்ன இருந்தாலும் அந்த ஹீரோங்கிறத மெயின்டைன் பண்ண அப்படின்னாரு.
ஆ.
நான் சொன்னேன், சார் நம்மளுக்கு படம் ஓடுறத சார் எனக்கு முக்கியம் இல்லை இல்லையா?
<laughs> ஆ.
இப்போ நடிகனில் வந்து goundamani ஸ்கோர் பண்ணுறேன்னு வச்சுங்க, அடுத்த படத்தில் குஷ்பு கொண்டு நான் தான் டூயட் பாட போகிறேன், அவராக பாட போகிறார் இல்லையா?
ம். <laughs>
அப்போது காமெடி ஆர்டிஸ்ட்டை ஸ்கோர் பண்ண விட்டுறணும்.
ம்.
அப்போ வந்து நம்ம அவங்க ஆக்ட் பண்ணல, அதுக்காக நம்ம டம்மியாக நிற்க முடியாது.
ம்.
நம்ம அங்கே போட்டு ஒரு ஃபில்லப் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இல்லையா? அது இந்த ரியாக்ஷனில் தான் பண்ண முடியும்.
ஆ. ஆ.
அப்போ தான் நம்மளும் அந்த சீனில் இருக்கிறோங்கிறது தெரியும்.
ம்.
அதனால அதை நான் பண்ணிகிட்ருப்பேன் எப்போவுமே. இவங்க கூடயெல்லாம் நடிக்கல. அது வந்து தலைவரை வாத்தியாரை வந்து மக்கள் தலைமை நாகேஷ் சாருக்கு பயங்கர பயங்கர லைசன்ஸ் கொடுத்துருவார்.
ஆ. ம்.
நீங்கள் அதான் சொல்லணும், உங்கள் வயசுக்கு அவங்க படத்தை பார்த்துருக்க மாட்டீங்க. இஷ்டத்துக்கு கலாய்ப்பாருங்க, அவர் அதை பற்றி கண்டுக்கவே மாட்டார். ஏன்னா அவ்வளோ ஒரு ஹீரோனா அல்டிமேட் ஹீரோ யார்? அவர் தான்.
எம்ஜிஆர் ஃபர்ஸ்ட் நமக்கு அவர் தான் ஞாபகம்.
அவரை தாண்டி யாருங்க இல்லை.
ம்.
அவரே அவ்வளோ தூரம் வந்து மற்ற ஆர்டிஸ்ட்டை பேச விட்டு அவர் ரசிப்பார். ரசிப்பாருங்கிறத விட எனக்கு இந்த ஷார்ட்டில் goundamani என்ன கொண்டு நடிக்கல எனக்கு சிரிப்பு வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கும்.
ஆ. ம்.
அது மாதிரி அவர் சிரிச்சிட்டெல்லாம் இருந்திருக்காரு. எங்களுக்கு திரும்ப திரும்ப அந்த படம் பார்க்கல தெரியும். நாகேஷ் சார் கூட நடிக்கல வந்து அவர் வந்து அப்படியே சிரிப்பை அடக்க முடியாமல் நின்றுருக்காரு.
ம். ம்.
ஆ
சார் எனக்கு அந்த டைமிங் அந்த டைம்ல எப்படி இருக்கும் அப்படின்றத பகிர்ந்துக்கணும்னு ஆசை சார்.
ஆ
எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட் அப்படின்னா goundamani சார் உங்களோடது.
ஆ
யார் போறாங்க மதர் சுப்பீரியர், யாரு சுப்பாராய போடவங்களா அப்படின்ற அந்த காமெடியா இருக்கட்டும்னு, நாங்க ஆம்பளைங்கன்னு யார் சொன்னது அப்படின்னு நீங்க சும்மா அறியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கவுண்டர் கொடுக்கறதா இருக்கட்டும். அந்த இடத்துலலாம் இப்போ இதே விஷயத்த நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, there are some techniques sir. அதாவது ஸ்க்ரீனில் ஒரு காமெடி நடக்கும்போது அந்த ஸ்க்ரீனுக்குள்ளே இருக்கவங்க யாராவது ஒரு சின்ன ஸ்மைல் போட்டாலோ இல்லை ஒரு ரியாக்ட் பண்ணாலோ ஆடியன்ஸ்க்கு தன்னால் ஒரு சிரிப்பு வரும்.
ஆமாம்
நீங்கள் நிறைய இடங்கள்ல அந்த விஷயத்த ரொம்ப அழகாக பண்ணிகிட்டே போவீங்க. ஒரு ஹோட்டல் காமெடியில் அப்படி பண்ணுவீங்க, சிரிப்பீங்க, அவர் பேசும்போது சிரிச்சுட்டு இதெல்லாம் யார் உனக்கு சொன்னா, நம்மளா சொன்ன பேப்பர் ரோஸ் சாப்பிட்டா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கட்டும்.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் எப்படி சார் பிடிச்சிங்க?
இது என்னன்னா இந்த பழைய படங்கள் அது நிறையா இருக்குங்க.
ஆ.
நீங்கள் வந்து எம்ஜிஆர் சார் படம், சிவாஜி சார் படம்,
ம்.
எல்லாமே போட்டி போட்டு பண்ணுவாங்க. Balaiah sir, Nagesh sir, MR Radha sir எல்லாருமே.
ஆ
நீங்கள் அதான் சொல்கிறோம், அந்த படங்க தான் பெரிய லெசன்.
ஆ
லெசன். அதில் பார்த்தீங்கன்னா யாரும் சும்மாவே இருக்க மாட்டாங்க, போயிட்டே இருக்கும்.
ம்
அதெல்லாம் மைண்டில் ஏறி இருக்குதுல்ல நம்ம ஸ்கூல் டேஸ் காலேஜ் டேஸில் நடித்ததுனால அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் இதெல்லாம் பண்ணுறது.
ம் ஓகே. இல்லை சார், அது உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல அந்த காமெடி வந்து முன்னாடியே, ஐ மீன் ஒரு ஷார்ட்டு.
இல்லை நாங்கள் ஷார்ட்லேயும் போடுற ஐட்டம் இருக்குல்ல, திடீர்னு டேக்கில் அவர் ஒன்று சொல்லுவார், அவர் ஒன்று சொல்லிட்டாருங்கிறதுக்காக நம்ம சும்மா இருக்க முடியாது.
ஓ ஆ ஆ
அதுக்கு நம்ம ஒரு ரியாக்ட் பண்ணோம், இல்லை திருப்பி நம்ம ஒரு டைலாக் போடணும், இவ்வளோ விஷயம் இருக்குல்ல.
ஆ சார், ஷார்ட்டில் போட்ட ஏதாவது உதாரணம் சொல்ல முடியுமா? இதெல்லாம் நான் வந்து ப்ரிப்பேரே கிடையாது, இந்த டைலாக்லாம் நாங்கள் ஷார்ட்டில் போட்டது அப்படின்ற மாதிரி ஏதாவது ஞாபகம் இருக்கா சார் உங்களுக்கு?
அது நீங்கள் சொன்ன பிரம்மா படத்து சீனா அப்படித்தான்.
ஆ
அதெல்லாம் டேக்கில் சொல்கிறது தான்.
ஓகே. முன்ன நான் என்ன நினைச்சேன்னா, ஓகே.
முன்னாடி ஒரு ஸ்கெலிட்டன் இருக்கும், ஒரு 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 இது இருக்கும், ஒரு ஐடியா ஒன்று இருக்கும்.
ம்
அந்த ஐடியா இருந்தால் தானே இம்ப்ரவைஸ் பண்ண முடியும். இப்போ கோடு போட்டால் தானே ரோடு போட முடியும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி கோடு கண்டிப்பாக இருக்கும்.
ம்
அப்புறம் நாங்கள் போடுற ரோடு தான்.
ஓகே சார், முன்னாடி இருந்த டேரக்டர்ஸ் உங்களை அணுகிற விதத்துக்கும், அப்போ நீங்கள் வந்து ஒரு சமகாலத்து ஒரு ஆக்ட்ரஸாக இருந்திருப்பீங்க, சமகாலத்து அந்த ஒரு ஏஜாக இருக்கட்டும் எல்லாமே, இப்போ இருக்க டேரக்டர்ஸ் உங்களை அணுகிற விதத்துக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க நீங்கள்?
ம் ம் ஃபஸ்ட்டு டே வந்து ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டுங்கிற முறையில் ஒரு சின்ன இது ஒன்று இருக்கும்,
ம்
சார் அப்படி இப்படின்ட்டு. அப்புறம் அவங்கள வந்து நான் ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ளே கொண்டு வந்துடுவேன்.
ம்
அப்போ தான் நடிகையில் நம்மளுக்கு சௌரியமாக இருக்கும், அவங்களுக்கும் நம்மக்கிட்ட வேலை வாங்குற சௌரியமாக இருக்கும். சார் இது வேண்டாம் சார், இது வேணும் சார், இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது சார், அதிகமாக பண்ணலாம் சார், இல்லை இது அதிகமாக இருக்கிறது கொஞ்சம் குறைச்சிக்கலாம் சார்.
ம்
இந்த லிபர்ட்டியெல்லாம் அவங்க எடுத்துக்கிறதுக்கு வந்து நம்ம அவங்களோட வந்து ஒரு சமகால நண்பர்களை பழகினா தான் முடியும். ஒரு கிளாஸ்மேட் மாதிரி பழகினா தான்.
ம்
இப்போது பிரதீப் கிட்ட ஒர்க் பண்ணுறோம், லவ் டுடே, அவர்கிட்ட நம்ம சீன் இல்லாதப்போ உட்காந்து சும்மா உட்காந்து பேசிட்டு இருக்கிறப்போ அவர் கூட அப்படி பழகினா தான் அவங்க நம்மக்கிட்ட கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க.
ம் ம் ஓகே
இப்போ ஜெய்சங்கர் சார்லாம் அந்த ஒரு கம்ஃபர்ட்டை கொடுப்பார். அப்போ அவர் ஒரு நல்ல எக்ஸாம்பிள்.
ஓகே சார், இப்போ நிறைய பேரோட ஒர்க் பண்ணுறீங்க, நிறைய லாங்குவேஜஸ் போகிறீங்க அப்படிங்கும்போது வெவ்வேறு விதமான ஆக்டர்ஸ் பார்ப்பீங்க, வெவ்வேறு மொழிகள் பேசுகிற அந்த ஆக்டர்ஸ் உங்க கூட நடிப்பீங்க. இப்போ நீங்கள் கூலியில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு சௌபின் சாகிர் சாருக்கும் உங்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும். அவர் ஹீரோவாகவும் பண்ணுவார், அதே சமயம் கேரக்டர் ஆர்டிஸ்ட் பண்ணுவார், திடீர்னு நெகட்டிவ் பண்ணுவார். ஸோ அந்த ஒற்றுமை இப்போது நம்ம சொல்லுவோம்ல, ஓ நீ தான் வெளியூர் ஆட்டக்காரனா அப்படின்ற மாதிரியான ஒரு டேர்ம் இருக்கும் சார். நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ ஒரே படத்தில் இருக்கீங்க அப்படிங்கும்போது என்னென்னலாம் சார் பேசிப்பீங்க?
இல்லை, அது அந்த படத்தை பற்றி அதிகமாக பேச முடியாது. பொதுவாக என்னென்னா,
ஆ எனக்கு சௌபின் சாகிர் அவர் ம்
இல்லை என்ன சிக்கல்னா, எல்லாமே வந்து அந்த அந்த படத்தை அந்தந்த நேரத்தில் எப்படி ப்ரமோட் பண்ணணும்னு அவங்க ஒரு பிளான் வச்சுருப்பாங்கல்ல.
ஆ
இப்போ இதெல்லாம் வந்து கூலி ப்ரமோஷனில் தான் பேச முடியும். இங்கே ஜீப்ரா ப்ரமோஷனில் ஜீப்ரா போட்டு போட்டு கூலியை பேசணும்னா
கண்டிப்பா.
அது அது ஒரு லிமிட்டுக்கு மேலே பேச முடியாது.
ஓகே.
ஏன்னா அவங்க ஒன்று வச்சுருப்பாங்கல்ல, ரிலீஸ் டைமில் இப்படி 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 பண்ணோம்னா அதை பூரா இங்கே பேசி தீர்த்துட்டோம்னா.
ம் ம் ஓகே.
இப்போ இதே கேள்வி அந்த டைமில் கேட்டிங்கன்னா அது பேசலாம், நிறையா இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். சார், எனக்கு ஒரு இன்டர்வியூவில் ஏதாவது ஒரு விஷயம் டேக் அவேவா எப்படி நான் படத்தில் ஆக்டர்ஸ்க்கு இருக்குமோ அதே மாதிரி மக்களுக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன் சார். இந்த விஷயம் எனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் டெல்லி கணேஷ் அவர்கள் வந்துட்டு ஒரு இடத்துல ஒன்று சொல்லியிருப்பார், நிறைய புதுமுக இயக்குனர்கள் ஆரம்பத்தில் வரும்போது ஒரு சீனியர் ஆக்டராக நம்மளை கூப்பிடுறாங்க, பயன்படுத்துகிறாங்க, அவங்க வளர்ந்ததுக்கப்புறம் நம்மளை மறந்துடுறாங்க, யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல கருத்து தெரிவிச்சிருப்பார்.
ம் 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 ம்
இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு அப்படி தெரியலைங்க. அவங்க அந்தந்த நேரத்தில் ஒரு ஆர்டிஸ்ட் தேவைப்படுவாங்க,
ம் ம்
அப்போ டெஃபினட்டாக கூப்பிடுவாங்க, அவ்வளோதானே.
ம்
அதுக்கு மேலே என்ன இருக்குது?
ஓகே. இல்லை ஒரு சீனியர் ஆக்டரா ஆ
எனக்கு என்னமோ அது தெரியல. ஏன்னா வந்து எல்லாருமே ஒரு படம் ஜெயிக்கணும்னு தான் எடுப்பாங்க.
ம்
வேணும்னே இவங்களை விட்டுறணும் அப்படி கிடையாது.
ம்
ஒரு படம் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதைத்தான் பண்ணணும்னு ப்ரொடியூசர், டைரக்டர் எல்லாருமே ஆசைப்படுவாங்க இல்லையா?
ம்
ஒரு கேமராமேன் லைட் பண்ணுறாரு, நம்ம எப்படி பேர் வாங்கலாங்கிறத பார்ப்பார் ஒழிய இவங்களை விட்டுறலாம் அப்படின்னு எல்லாம் பார்க்க மாட்டாங்க. என்னுடைய ஒப்பீனியன், நான் பார்த்த வரைக்கும்.
ஓகே. என்ன நான் ஏன் இந்த கேள்வியை நான் கேட்குறேன் அப்படின்னா, ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுக்கான அங்கீகாரம் வந்து தமிழ் சினிமாவில் அதிகமாக கிடைக்கிறது இல்லையோ, மற்ற சினிமாக்களில் வந்துட்டு அதிகமாக கொடுக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு அவார்ட்ஸாக இருக்கட்டும், அதுக்குன்னு ஒரு தனி கேட்டகரி வச்சு ஒரு அவார்ட் கொடுக்கறதா இருக்கட்டும்.
இல்லையே, தமிழ் சினிமாவில் இப்போ எனக்கே எவ்வளவோ அவார்டு வாங்கியிருக்கிறேன். ராஜா ராணிக்கு வாங்கியிருக்கிறேன், கனா படத்துக்கு வாங்கியிருக்கிறேன், 3 தடவை வாங்கியிருக்கிறேன்.
ம் ம்
வேதம் புரியுது காலத்துலேருந்து வாங்கிட்டு இருக்கிறேன்.
ம்
அதுக்கான இங்கே இருந்துட்டு தான் இருக்குங்க.
ஓகே.
இங்கே இந்த அவார்டு ஃபங்க்ஷன்ஸ் நிறையா நடத்துகிறாங்க இல்லையா?
ம்
இப்போ மீடியா நிறையா வந்துருச்சு இல்லையா?
ம்
அதனால அதுக்கான கௌரவம் இங்கே இருந்துட்டு தான் இருக்குது.
ஓகே. சார், இப்போது அந்த ஒரு பிஸி ஸ்கெடியூல் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல சார், அந்த ஒரு விஷயத்த இங்கே நிறைய பேர் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரில. ஒரு கட்டத்தில் வந்துட்டு அவங்க ஒரு ஏதாவது ஒரு இடத்துல மிஸ் பண்ணுவாங்க. அதை நீங்கள் ரொம்ப அழகாக வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறீங்க. எங்கே பார்த்தாலும் எங்களுக்கு sathyaraj சார் இருக்க மாதிரியே தெரியுது, எந்த லாங்குவேஜ் பார்த்தாலும் அப்படிங்கும்போது அதை எப்படி அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் ஸ்கெடியூல் போட்டு?
இல்லை எனக்கு இல்லை, அதுக்கு நிறைய எனக்கு அப்ரோச் வருது.
ஆ
ஸோ என்னால் சூஸ் பண்ண முடியுது.
ம்
அதனால் சூஸ் பண்ணி அப்படியே போயிட்டுருக்கனால எப்போ பார்த்தாலும் ஜீப்ரான்னு ஒரு ட்ரெய்லர் வருது, கட் பண்ணால் சீதா பயணம்னு வந்து sathyaraj நடிக்கிறார், அர்ஜுன் ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணுற படத்தில் ஒன்று வருது, கூலி இருக்கிறாருன்னு ஒரு நியூஸ் வருது, சல்மான் கான் படத்தில் இருக்கிறாருன்னு ஒரு நியூஸ் வருது. அது மாதிரி வந்துட்டு நடிச்சிட்டே இருக்கிறதுனால வந்துட்டே இருக்குது.
ஆ
அதுதான்
ஓகே. வேரியேஷன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல சார். இப்போ ஒரு படம் வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுறவங்களே அதுக்கு அடுத்த படத்தில் போனால் வேரியேஷன் காட்ட முடியாமல் ஏதாவது ஒன்று ரிப்பீட் ஆயிடுது. வேரியேஷன்ஸ் எப்படி பிடிக்கிறீங்க நீங்கள்? அந்த இது ரொம்ப கஷ்டமாக நான் பார்க்குறேன்.
அது எனக்கு ஆரம்பத்துலேயே அப்படி அமைஞ்சிருச்சுங்க. ஃபஸ்ட்டு நான் வில்லனாக நடிக்கலையே, படத்துக்கு படம் வேறு கெட்டப். உதாரணத்துக்கு 100வது நாள் கெட்டப்புக்கும் காக்கி சட்டை 24 மணி எல்லாருமே வில்லன் தான். ஆனால் அந்த வில்லனுக்கு உண்டான கதை வேற மாதிரி இருக்கும்.
ம்
யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 24 மணி நேரத்தில் வந்து பயங்கர விமனைசர், ஏகப்பட்ட பாலியல் பலாத்காரம் பண்ணுற வில்லன்.
ஆ.
ஆனால் காக்கி சட்டையில் வந்து வில்லன்னா அவன் ஸ்மக்லிங் பண்ணுவான், கொலையெல்லாம் பண்ணுவான், பொண்ணுங்களை திரும்பியும் கூட பார்க்க மாட்டான்.
ஆ. ஆ.
பொண்ணு விஷயத்தில் கிளியர். இப்படி கதையிலேயே வந்து நம்மளுக்கு ஒரு தெளிவான விஷயம் வந்துடுது.
ம்.
இப்போ மிஸ்டர் பாரத்னு வச்சுங்களேன், அது ஒரு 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 ரஜினி சாருக்கே அப்பாவா ஒரு வில்லன் கேரக்டரு.
ஆ.
அது மாதிரி எனக்கு வெரைட்டியாக வில்லன்லேயே வெரைட்டியாக வந்துட்டு இருந்தது. அப்புறம் ஹீரோ ஆனதுக்கப்புறம் வந்து நான் ரெகுலர் ஹீரோ இல்லை இல்லையா, அதனால் 4 ஃபைட்டு 4 சாங்கு அப்படியே போய்க்கல.
ம். ஆ.
நான் போய்க்கலன்னு நான் போகலை, என்னை சினிமாவே அப்படி தான் எடுத்துகிட்டு போச்சு.
ம்.
நடிகன்னா ஒரு ஃபுல் காமெடி, வால்டர் வெற்றிவேல்னா ஒரு டஃப்பான இன்ஸ்பெக்டரு, அது நடிச்சிட்டு இருக்கையிலேயே ரஜினி சாருக்கு அப்பா, வேதம் புயத்தில் வந்து ஒரு வயசான கேரக்டரு, அமலாக்கு மாமனார்.
ம். ம்.
10 நாள் வந்து அமலாக்கு மாமனாராக நடிப்பேன், 10 நாள் ஜீவா படத்தில் அமலா கூட டூயட் பாடுவேன்.
<laughs>
இதே மாதிரி தான் அம்பிகாவுக்கு மாமனாராக நடிச்சிட்டு இருப்பேன் மிஸ்டர் பாரத்தில், ரசிகன் ஒரு ரசிகர்கள் டூயட் பாடிக்கிட்டு இருப்பேன்.
ம்.
அப்படி எனக்கு அமைஞ்சிருச்சு.
ம்.
அப்போவே அப்படி அமைஞ்சிருச்சு எனக்கு.
ஓகே.
நான் ஹீரோவை நடிக்கலையே அவ்வளோ வெரைட்டியாக பூவழி வாசல்ல ஒரு மாதிரி இருக்கும், பொம்மை குட்டியா மாதிரி ஃபைட்டே இருக்காது, பக்காவாக ஒரு குடும்ப கதை.
ம்.
அடுத்த படம் பார்த்தா ஏதோ தாய்நாடுன்னு சொல்லிட்டு ஒரு கிராண்டான அடித்தடி படமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ எனக்கு அப்படியே அமைஞ்சிருச்சு.
பொதுவாக பெரிய பெரிய பொசிஷனில் இருக்கவங்க, பெரிய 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 நடிகர்களாக இருக்கவங்க வெளிப்படைத்தன்மையோட சில விஷயங்களை பேச மாட்டாங்க. இங்கே இது இப்படி தான் இருக்கும், மக்களுக்கு இது தெரிய வேணாம், நம்ம இப்படி பேசுவோம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க.
ம்
நீங்கள் பொதுவாக வெளிப்படையாகவே வந்துட்டு உள்ளே இருக்கிற விஷயங்களை வெளியே சொல்கிறதா இருக்கட்டும், மக்களுக்கு தெரியப்படுத்துறதா இருக்கட்டும், நிறைய டைலாக்ஸாகவே நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
ம்
அப்படிங்கும்போது நீங்கள் மட்டும் ஏன் அப்படி இருக்கீங்க?
இல்லை, அது என்ன, நான் வந்து இந்த பகுத்தறிவு சிந்தனைகளை வெளிப்படையாக பேசுகிறேன்.
ஆ.
அதில் வந்து இப்போ கடவுள் மறுப்பு கொள்கைன்னு வச்சுங்களேன், நான் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறேன்.
ஆ.
அது என்னது, ஒருத்தருக்கு இருக்குது ஒருத்தருக்கு இல்லை, அவ்வளோதான்.
ம்.
எனக்கு இல்லை, ஆக்சுவலாக யாருக்குமே இல்லை.
ம்.
உங்களுக்கு ஏதாவது தலைவலி காய்ச்சல் வந்திருக்கா?
ஆ, வரும்.
மாத்திரை போட்டிருக்கீங்களா?
ஆ.
அவ்வளோதான். கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாமல் தானே மாத்திரை போட்டேன், முடிச்சு போச்சுக்காது. நான் நீங்களும் ஒன்று தான்
ஓகே.
சொல்கிறேன்.
ஓகே.
ஆமாம், நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தனியாக உட்காந்து யோசிச்சு பாருங்கள். ஓகே, இதோட முடிஞ்சு போச்சு, நான் நீங்களும் ஒன்று தான்.
ம். ம். ஓகே.
அது மாதிரி விஷயங்களை வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன். இப்போ என்கிட்ட வந்து சில பேர் கேட்பாங்க, சார் ஏன் சார் நீங்கள் ஹீரோவை நடிக்கிறதை விட்டு கேரக்டர் ரோலுக்கு வந்து அப்பாவை நடிக்கிறீங்க அப்படின்னு.
ம்.
ஓ, ஹீரோவை நடித்து கடைசி ஒரு 10 படம் ஓடலையா, வீட்டில் உட்காந்துட்டு கம்பா குத்திக்கிட்டு இருக்கிறது நல்ல கதையாக இருக்குதே, பொழப்புன்னு ஒன்று இருக்குதுல்ல.
ம். ம்.
இனிமே அப்படி பிடிவாதமாக ஹீரோவாக தான் நடிப்பேனா வண்டி ஓடுமான்னு டவுட்டாக இருந்தது. இப்படி வந்துட்டேன், அவ்வளோதான். இதில் என்ன கிடக்குது அப்படின்னு சொல்லுவோம். இதை சில பேர் மறைச்சி பேசலாம், நான் இதை ஓப்பனாக பேசுகிறேன், அவ்வளோதான்.
ம். ஓகே.
இல்லாட்டி தெரியாத ஜனங்களுக்கு. என்னமோ நம்ம படம்ல சில்வர் ஜூப்ளி ஹீரோவை நடித்து கொடி கட்டி சில்வர் ஜூப்ளியாக ஓடிட்டு இருக்கல, அதை விட்டால் நான் வந்து அப்பா வேஷத்தில் நடிக்க வந்தேன்.
ம்.
கடைசி படங்கள்ல ஒரு 5-6 வருஷமாக எதுவுமே சரியாக போகல. பிஸ்னஸ் எல்லாம் இறங்கி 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 வந்து கப்பல் தரதட்டுற அளவுக்கு வந்துருச்சு. இனி அந்த கப்பல் உட்காந்துட்டு என்ன பண்ணுறது?
ஓகே,
இறங்கி ஊருக்குள்ளே போய் தானே ஆகணும்.
கண்டிப்பாக சார். இந்த கேரக்டர் டிசைன் இருக்குல்ல சார், இப்போ ஒரு கட்டத்தில் வந்துட்டு இப்படி ஒரு டிசைன் பண்ணாங்கன்னா தொடர்ந்து அந்த டிசைன்லேயே இருக்கும். வில்லன் கதாபாத்திரம்னா இதுதான்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
அப்போ வில்லன் கதாபாத்திரங்கள் அந்த டிசைன் பண்ண விதமாக இருக்கட்டும், இப்போ வில்லன் கதாபாத்திரங்கள் டிசைன் பண்ணுறது விதமாக இருக்கட்டும், எப்படி சார் இருக்கு?
இப்போ நான் வில்லனா பண்ணுறது ரொம்ப கம்மி தாங்க.
ஆ
ஆமாம் ஆமாம். அது டைரக்டருக்கு தகுந்த மாதிரி வெரைட்டி பண்ணிடுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு என்ன அனௌன்ஸ் பண்ணனாலும் சொல்கிறேன்.
ம் ம்
இப்போ வாவாத்தியார் படத்தில் நான் வில்லன் தான்.
ம்
பட் அது வந்து ஒரு ரொம்ப புதுசாக பண்ணியிருக்கார் நலன் குமாரசாமி.
ம் ஓகே.
கெட்டப்பே வேறு. இப்போ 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 ட்ரெய்லராக டீசரில் வந்த கெட்டப் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் கெட்டப் தான்.
ஆமாம், வந்திருந்தது. ம்
அந்த லைவ் கெட்டப்பே வேறு. அது இப்போ அனௌன்ஸ் பண்ண வேண்டாம்னு அப்படியே வச்சுருக்காங்க.
ஓகே. அந்த டிசைன் இப்போ அந்த ஒரு டிசைன்லையோ இல்லை நீங்கள் ஒரு இன்புட்ஸாக ஒரு டேரக்டர்கிட்ட நீங்கள் சொல்லுவீங்களா?
இல்லை, டைரக்டரே எனக்காக கொஞ்சம் யோசிச்சிடுறாங்க. அது எனக்கு ரொம்ப வசதியான விஷயம்.
ஓகே.
அவங்களே வந்து எனக்காக புதுசாக ஒரு விஷயத்தை பிடிச்சி கொண்டு வராங்க.
ஆ
அப்போ நம்மளும் ஏதாச்சும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிட்டு போடுறது தான்.
ஆ
அது அவங்களுக்கு பிடிச்சுன்னா டைரக்டர் எடுத்துக்குவாங்க, இல்லைன்னா டைரக்டருக்கு என்ன இஷ்டமோ அதை பண்ணிட்டு போவாங்க.
ஓகே. உங்களோட கேரக்டர்ஸ் நிறைய பண்ணிட்டு வந்திருப்பீங்களா சார்?
ம்.
எல்லாருக்குமே வந்துட்டு இந்த கிரியேட்டர்ஸ் அந்த ஆக்டர்ஸ்ட்டெல்லாம் சொல்லும்போது இந்த விஷயத்தை மாற்றிருக்கலாம், இல்லை இந்த விஷயத்தை ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் எங்களுக்கு தோணும், சாட்டிஸ்ஃபை ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆ, ஆடியன்ஸுக்கா?
உங்களுக்கு தோணுமா? இல்லை உங்களுக்கு நீங்கள் பண்ண உங்களுக்கு?
ஏன் எனக்கே தோணும், இந்த நம்ம கேரக்டர் இப்படி கொண்டு போயிட்டுருக்கலாம்ப்பா அப்படின்னு தோணும்.
ம் ஓகே.
அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். சார் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம்.
Thank you so much for your time.
Okay sir,
இன்னும் நீங்கள் மேலும் மேலும் நிறைய உயரங்களுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு Cineulagam சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
சரி சார், Okay.
Thank you so much sir.
அம்மா, மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் வாங்கு, 50 ரூபாய் கேஷ்பேக் கிடைக்கும். ஆமாமா, எல்லாருக்குமே 50 ரூபாய் கேஷ்பேக் கண்டிப்பா கிடைக்கும் அண்ணி.
ஸ்டுடியோ கிரீன் KE Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.